வணக்கம். NDAயின் தேர்தலுக்கு பிறகான நாடாளுமன்ற கூட்டம் நடக்கும்போது மேடைக்கு வருவதற்கு முன்பு, அதாவது இருக்கைக்கு செல்வதற்கு முன்பு எப்போதும் அரசியலமைப்பை தொட்டு வணங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளார் மோடி. இம்முறையும் அவ்வாறே செய்துள்ளார் மோடி. 2019 நரேந்திர மோடி அதை செய்திருந்தார். ஆனால் இம்முறை நரேந்திர மோடி அரசியல் சாசனத்தை தொட்டு வணங்கும் படங்கள், ஸ்கிரீன்ஷாட்கள், வீடியோ கிளிப்புகள் போன்றவற்றை சமூக வலைதளங்களில் பலரும் பகிர்ந்து வருவதை காண முடிகிறது. அதில் மூத்த அரசியல் தலைவர்களும் கூட இருப்பதையும் காண முடிந்தது. அரசியலமைப்பை மாற்றுவது என்ற இலக்குடன் தான் மோடி 2024 தேர்தலை எதிர்கொண்டார். இப்போது அரசியலமைப்பை மாற்ற முடியாது என்று தெரிந்துவிட்டது. அதனால்தான் அரசியலமைப்பை தொட்டு வணங்கி இழந்த மக்கள் ஆதரவை திரும்ப பெற முயற்சிக்கிறார் என்று கூறுகிறார்கள் அத்தகையவர்கள். 2014ஆம் ஆண்டு வெற்றி பெற்று முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு வந்தபோது அதன் படிக்கட்டுகளில் விழுந்து வணங்கிவிட்டு தான் உள்ளே சென்றார் மோடி. ஒரு ஆட்சியாளர் அவ்வாறு செய்வது அதுவே முதல் முறையாகும். இரண்டாவதாக, நரேந்திர மோடி அரசியலமைப்பை ஒரு காலமும் நிராகரித்ததில்லை. அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நரேந்திர மோடி எப்போதும் பெருமையாக சொல்லும் ஒரு விஷயம் உள்ளது. அதாவது, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் எழுதியதால் தான் ஒரு சாதாரண டீ கடைக்காரரின் மகனாக டீ விற்று கொண்டிருந்த நான் இந்தியாவின் பிரதமராக வர முடிந்துள்ளது. முயற்சி செய்தால், கடினமாக உழைத்தால் என்னை போல் யார் வேண்டுமானாலும் இந்தியாவின் பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் கூட ஆக முடியும். ஒரு சாதாரண மனிதனும் அதை அடைய முடியும் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால் மட்டுமே சாத்தியமாகும். இவ்வாறு அரசியல் சாசனம் தொடர்பாக நிறைய ட்வீட்டுகள் எல்லாம் செய்துள்ளார் மோடி. அந்த ட்வீட்டுகளிலும் தமது உரைகளிலும் மோடி எப்போதும் கூறுவதுண்டு இந்த கருத்துக்களை. உண்மை அப்படி இருக்க நரேந்திர மோடி அரசியல் சாசனத்தை மாற்றப் போகிறார் என்ற பிரச்சாரம் நடக்க காரணம் என்ன? அதற்கு சில பாஜக தலைவர்களிடமிருந்து வெளியான கருத்துக்களும் ஒரு காரணமாகும். மிக முக்கியமாக இந்திரா காந்தியின் ஆட்சி காலத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட்டது. அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய போதே அரசியலமைப்பின் முகப்புரையில் எதையும் சேர்க்கவோ அல்லது மாற்றங்களை செய்யவோ கூடாது என்று தீர்மானித்திருந்தார். ஆனால் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இருந்தபோது இந்திரா காந்தி செக்யூலர் என்ற ஒரு வார்த்தையும் சோசியலிஸ்ட் என்ற ஒரு வார்த்தையையும் சேர்க்க நடவடிக்கை எடுத்தார். முகப்புரையில் இருந்து எதுவும் அகற்றப்படவில்லை, மாற்றப்படவில்லை. அதற்கு பதிலாக மதச்சார்பற்ற மற்றும் சோசியலிஸ்ட் ஆகிய இரண்டு வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன. அசல் அரசியல் சாசனத்தில் அது இருந்திருக்கவில்லை. பின்னர் திருத்தம் மூலம்தான் அது சேர்க்கப்பட்டுள்ளது. நரேந்திர மோடி அரசு அசல் அரசியல் சாசனத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. செக்யூலர் என்றும் சோசியலிஸ்ட் என்றும் இந்திரா காந்தி சேர்த்த இரண்டு வார்த்தைகள் அசல் அரசியலமைப்பில் இல்லை என்றும் அதனால் அதை சேர்க்க வேண்டியதில்லை என்றுமான ஒரு நிலைப்பாட்டை கொண்டுள்ளது பாஜக. ஒருவேளை பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைத்தால் அதை அதிகாரப்பூர்வமாக நீக்கும் முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்று பிரச்சாரங்கள் செய்யப்பட்டிருந்தன. அது மட்டுமல்ல, அரசியல் சாசனத்தில் இந்து ராஜ்யம் என்ற வார்த்தையும் சேர்க்கப்பட போகிறது என்றும் பிரச்சாரங்கள் நடந்து வந்தன. ஆனால் நரேந்திர மோடி அல்லது பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் இந்தியாவை இந்து நாடாக மாற்றப்போவதாக எங்கும் பார்க்க முடியாது.
இந்தியா சுயமாகவே ஒரு மதச்சார்பற்ற நாடுதான். அதை எந்த அரசியலமைப்பிலும் எழுத வேண்டிய அவசியமில்லை. இங்குள்ள கலாச்சாரம் இந்து கலாச்சாரம் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. காரணம், அது ஒரு உண்மையாகும். இந்தியாவில் எத்தனையோ மதங்கள் உள்ளன. இந்தியாவில் உருவான பல மதங்கள் அல்லது கலாச்சாரங்கள் உள்ளன. எனவே அதிகாரப்பூர்வமாக இங்கு எதையும் மாற்ற வேண்டிய சூழ்நிலை இல்லை. எப்படி இருந்தாலும் இதுபோன்ற விவேகமற்ற நிலைப்பாட்டை பாஜக எடுக்காது என்பதிலும் சந்தேகமில்லை. ஆனால் இதுபோன்ற பிரச்சாரங்கள் பொய்யாக எதிர்க்கட்சி மையங்களால் நடத்தப்படுகின்றன என்பதே உண்மையாகும். அத்தகைய பிரச்சாரங்களின் தொடர்ச்சிதான் அரசியல் சாசனத்தை மாற்ற தயாராக இருந்த மோடி இப்போது அரசியல் சாசனத்தின் முன் வணங்குகிறார். இதுதான் இந்திய ஜனநாயகத்தின் வெற்றி என்று பலர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். ஆனால் நரேந்திர மோடி அரசியலமைப்பையும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தையும் மற்றும் மக்களையும் மதிக்கும் ஒரு தலைவராவார். மக்கள் முன் தலைகுனிந்து கைகூப்பி வணங்க எந்த தயக்கமும் இல்லாத ஒரு ஒப்பற்ற தலைவராவார் மோடி. ஏதேனும் ஓரிடத்தில் நரேந்திர மோடியின் காலை தொட்டு வணங்க யாரேனும் சென்றால் அவர்களின் காலை தொட்டு கண்ணில் வைத்துக் கொண்டு வணங்கும் குணமுடையவர் நரேந்திர மோடி. இந்திய கலாச்சாரத்திற்கு அதிக மதிப்பு கொடுப்பவர் நரேந்திர மோடி. மக்கள் மீதும் ஜனநாயக அமைப்பின் மீதும் அரசியல் சாசனத்தின் மீதும் எந்தவித ஈகோவையும் காட்டாதவர் நரேந்திர மோடி. இதுவரை நரேந்திர மோடி அவற்றை மிகவும் மதிக்கவே செய்துள்ளார். இவை எல்லாமே நாம் கண்முன்னே காணும் உண்மைகளே தவிர எதையும் கூடுதலாக சொல்லவில்லை யாரும். எனவே அரசியல் சாசனத்தை வணங்குவது என்பது 2019 அதற்கு முன்பும் நரேந்திர மோடி செய்துள்ள செயல்தான். புனிதமான இந்திய ஜனநாயகத்தை அப்படியே நிலைநிறுத்த தேவையான மிக முக்கியமான ஒரு காரணியாகும் அது. எனவே அரசியல் சாசனத்தை நிந்திக்கும் விதத்திலான எந்த நடவடிக்கையும் மோடியிடமிருந்து இதுவரை வெளிவரவில்லை. எந்த பயத்தினாலும் மோடி அதை செய்யவும் இல்லை. எப்போதும் அரசியல் சாசனத்தை மதிப்பது போலவே இம்முறையும் செய்துள்ளார் மோடி என்பதுதான் உண்மை. மற்றபடி அவர் குறித்து இவர்கள் கூறும் அனைத்தும் போலிகளின் பொய்ப் பிரச்சாரங்கள்தான்.